என்ன செலவு செய்யறப்ப உங்களுக்கு பதறும்?
பால் வாங்குறது நான் பத்து ரூபாய்க்கு தான் சார் வாங்குவேன். அவங்க அரை லிட்டர் வாங்கிட்டு வந்துருவாங்க சார். பத்து ரூபாய்க்கு பால் வாங்கினா போதும் தானே அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவேன் சார். நான் இருக்கிறது நாலு பேர்.
நாலு பேருக்கு எப்படிங்க பத்து ரூபாய்க்கு பால் வாங்கினா
அவ்வளவுதான் சார் வாங்குவேன் நான்.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
ஆனா அவங்கள பால் வாங்கிட்டு வர சொன்னா அரை லிட்டர் வாங்கிட்டு வந்துருவாங்க சார்.
பத்து ரூபாய்க்கு தான் பால், அதை வாங்கிட்டு வந்துமே அவ்வளவு கணக்கு பார்ப்பாங்க சார். அந்த பால் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்ப இதை இன்னைக்கு கொஞ்சம் குடிச்சிட்டு காலாலே கொஞ்சம் குடிச்சுக்க.
ஒரு அரை லிட்டர் வாங்கிட்டு வரப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும் மனசுக்கு?
சார் அந்த அரை லிட்டர் எனக்கு வேர்த்துரும் சார். அப்படியே சண்டே லேட்டா தான் எந்திரிப்பானுங்க, சண்டே கூட கழிச்சிடலாம், மீதி ஆறு நாள் போச்சு அப்படிங்கிற மாதிரி
ஐடியாவே நேரா இட்லிக்கு போயிடலாம் அப்படிங்கறத.
நேரா இட்லிக்கு போயிடலாம்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சரி, என் நிலைமை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் சார்.
ஸ்நாக்ஸ் வாங்குறது சார்.
ஸ்நாக்ஸ் வாங்குறது
எப்போ போனாலும் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் இப்படிதான் பக்கு பக்குங்கும்.
வெறியாயி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
ஆக்சுவலா என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப்லாம் என்கிட்ட புலம்புவாங்க, அக்கா அவர் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி தான் போடுறாரு, எனக்கு பத்தவே மாட்டேங்குது. ஆனா என் மனசுல ஓடிட்டு இருக்கும், அவர் எனக்கு ஒரு மந்த்துக்கே டூ ஜிபி தான் சார் நெட் போடுவாரு.
உங்களுக்கு டூ ஜிபி இருக்கு, அகைன் வைஃபைஸ் எல்லாமே இருக்கு. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை சார்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
நீடை நான் ஃபுல்ஃபில் பண்ணிடுவேன். ஸோ நீடை தாண்டி ஒரு சில விஷயம் எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த சர்ப்ளஸ் மட்டும் நான் கட் பண்ணுவேன்.
எங்கெல்லாம் தேவையை தாண்டி இருக்க செலவை கவனிச்சாலே பெரிய அளவு பணத்தை மிச்சம் பண்ணிட முடியும். நீங்க பழகி இருக்கீங்க, ஆனா அதுக்கு தொடர்பு இல்லாத அதுக்கு பழக்கம் இல்லாத ஒரு ஆள் அதில் மாட்டிக்கிட்டா என்ன ஆகுங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
கரெக்ட்பா.
ஒரு பத்து வருஷமா அவர் ட்ரெஸ்ஸே வாங்கல சார்.
இப்போ இது எடுத்து எத்தனை வருஷம் இருக்கும்
சார்? எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கும்.
ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கும். அடுத்து எப்ப ட்ரெஸ் வாங்குறதா இருக்கீங்க?
பசங்க பையனு பையனுக்கு கல்யாணம் ஆகிறப்ப வேணும்னா ட்ரை பண்றேன் சார். அதுவும்
ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல.
இது கஞ்சத்தனமா அப்படின்னு சில நேரம் எனக்கு தோணுது. அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா உங்ககிட்ட?
அந்த கொடுமையே வாயால எப்படி சொல்லுவேன்?
எனக்கு தெரிஞ்சு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பர்ஸ் மாத்தல.
பர்ஸ் ஒண்ணு வாங்கிட்டா தான் என்ன?
பாத்துட்டு இருக்கேன் சார், வாங்கிறது.
என்னங்க இடம் வாங்குறது மாதிரி சொல்றாரு.
நக்கலு.
சோப்பு தீந்துடுச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம்.
லேப்ல சயின்டிஸ்ட்லாம் எடுத்து வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு.
கரையிற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு நானே தூக்கி போட்டுருவேன்.
இது ரயில்வே ஸ்டேஷன்ல அங்க நாலு பேர் என்னை பாக்குறாங்க சார். நான் பிரஷ் அப்படி புடிச்சிக்கிறேன் சார், அவங்க வச்சு அழுத்துறாங்க, வரவே இல்லை சார்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
சார் என்னால அதுல இருந்து எடுக்க முடியும் சார்.
இதான் வருதேம்மா.
சபா.